Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கு மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். என்ன மன உளைச்சல்னு கேட்டால் அது உங்களுக்கே தெரியாது, அந்தளவுக்கு மன உளைச்சல் அப்படின்றது இருக்கும். ஜென்ரலாக வந்து மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியாக தான் பேசுவீங்க, சிரித்து சிரித்து தான் பேசுவீங்க. எந்த நேரத்து அதாவது உள்ளுக்குள்ளே எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியில் வந்து கொஞ்சம் நல்லா சிரித்து பேசக்கூடிய ஒரு தன்மை உடையவங்க. கழுவுற மீனில் நழுவுற மீனுன்னு கூட சொல்லலாம். மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப வாட்டி வதைக்கிற விஷய விஷயம் வந்து இந்த மாதம், அதாவது கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக ரொம்ப வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த மே மாதம் முடிவுக்கு வர இருக்கிறது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். என்ன மாதிரியான ஒரு முடிவு அப்படின்றது நம்ம பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, மீன ராசி, அதாவது உங்கள் ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ராகு, சனி, சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. மூன்றாம் இடத்தில் உங்கள் ராசி அதிபதி குரு. நாலில் வந்து பார்த்திங்கன்னா மாத ஆரம்பத்தில் சந்திரன், ஐந்தில் செவ்வாய், செவ்வாய் நீசம், ஏழில் கேது. இதுதான் மீன ராசிக்காரர்களுடைய ஒரு கிரக அமைப்பு. இந்த அதை இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மே மாதம் பாதிக்கு மேலே வந்து பார்க்கும்போது ராகு கேது, அந்த ராகு கேது அச்சு உங்களுக்கு ஆறு மற்றும் பன்னெண்டில் மாறுவாங்க. அதாவது ராகு கேது சாயாகிரகங்கள் எப்போவுமே வந்து ரிவர்ஸ் கியர் தான், அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் தான் வந்து சுற்றுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஜென்ம ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருந்த நிலை அப்படின்றது மே மாதம் பதினெட்டாம் தேதி போல் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் கேது பன்னெண்டில் ராகு அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அதுக்கடுத்து முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி குரு, குரு பெயர்ச்சி. ஸோ அது வந்து இந்த மாதம் நிகழ இருக்குது மே மாதத்தை பொறுத்த வரைக்கும். மே மாதம் பதினாலாம் தேதி சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றில் இருந்த குரு மாறி நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்புனால் வந்து மிகப்பெரிய யோகங்கள் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. குரு வந்து ஃபுல் சப்போர்ட்லாம் கிடையாது. ஆனால் மூணாம் இடத்தில் இருந்த குருவை விட நான்காம் இடத்தில் இருந்த குருவினால் உங்களுக்கு யோகம் அதிகம்தான். எல்லாத்த விட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு முக்கிய முடிவு, அதாவது கடந்த ஒன்றரை வருஷமாக மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான மன உளைச்சலில் இருக்கிறீங்க. இதனோட காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குரு, அதாவது சாரி ஜென்ம ராகு, ஓகேங்களா. ஜென்ம ராசியில் ராகு அப்படின்றது வந்து அதோட தாக்கம் வந்து ரொம்ப கொடுமையானது. அது நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு அந்த அளவுக்கு ஈஸியானது இல்லை. அதுதான் வந்து இந்த மே மாதம் வந்து ஒரு உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகிறது. இது எப்படி அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராகு அப்படின்றது ஒரு இருட்டு, ஒரு இருட்டு கிரகம், ஒரு சாயா கிரகம். சாயான்னா நிழல் கிரகம் அப்படின்னு அர்த்தம். இருட்டு கிரகம். அது இரு எந்த அளவுக்கு இருட்டு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது சூரியன் இருக்கு இல்லையா, சூரியன் எவ்வளோ பிரகாசமாக இருக்கிறதோ அந்த சூரியனையே மறைக்கிற அளவுக்கு இருட்டு, அதாவது கும் இருட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இருட்டு அப்படின்றது உங்கள் ராசி மீது கவித்து வைக்கப்படுகிறதும் உங்கள் மேலே கவித்து வைக்கிறதும் ஒன்று தான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதாவது இப்போ மீன ராசின்னு இருக்குன்னா அந்த ராசி வந்து உங்களை உங்கள் உடம்பை தான் குறிக்குது, சரிங்களா. ஸோ உங்கள் உடம்பு மேலே ராகு அப்படின்ற ஒரு சூரியனே மறைக்கிற அளவு இருட்டு உங்கள் மேலே வச்சா உங்களுடைய மனசு வந்து ஒழுங்காக இருக்காது. பயம், பதட்டம். கடந்த ஒன்றரை வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா கடுமையான பயம். எதுக்கு பயம் தெரியாது, இனம் புரியாத பயம். அதாவது ரீசனோட பயம் வந்தால் ஓகே, அது வந்து ஒரு நார்மல், எல்லாருக்குமே வரக்கூடியது தான். ரீசனே இல்லாமல் ஒரு பய உணர்வு, பதட்டம், இதெல்லாம் வந்து ஜென்ம ராகுவால் நீங்கள் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி ஜென்ம சனியும் ஆரம்பித்து விட்டது. ஸோ அப்போ இருக்கும்போது ராகு சனி ரெண்டுமே சேர்ந்து இருந்த ஒரு நிலை அப்படின்றது இப்போ வந்து ராகு மட்டும் நகர்ந்து உங்களுக்கு இப்போ அடுத்த ராசி, பின்னாடி ராசி பன்னெண்டு பன்னெண்டாவது ராசிக்கு போயிடுறாரு. அது மட்டும் இல்லை, கடந்த ஒன்றரை வருஷமாக வந்து இந்த ராகுனால் பட்ட தொல்லைகள் அப்படின்றது மீன ராசிக்காரர்கள் ரொம்ப ஏராளம். எந்த அளவுக்கு சொல்கிறதுன்னா, அதாவது நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க, ஆனால் உங்களையே தப்பு பண்ண வச்சு வச்சுருக்கோம், தப்பு பண்ண வைக்கும், அதை மாட்டிக்கவும் வைக்கும், மாட்டி தப்பு பண்ணவும் வச்சு அதை மாட்டிக்கவும் வச்சு அவமானப்பட வைக்கும், அசிங்கப்பட வைக்கும். இதுதான் ஜென்ம ராகு. இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் லஞ்சமே வாங்காத ஆளாக இருந்தாலும் லஞ்சம் வாங்க வச்சிரும், அதை மாட்டிக்க வைக்கிறதும் அதுதான், அதனால் அவமானப்பட வைக்கிறதும் அதுதான். ஸோ அது இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் செய்யும். சில பேர் வந்து பெண்கள் விஷயத்தில் எதிர்பாலின பெண்களாக இருந்தால் ஆண்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள், எதிர்பாலின பாலின விஷயத்தில் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் அதாவது நல்ல நல்ல மனுஷனாகவே இருப்பீங்க, உங்களையே அது அந்த மாதிரிலாம் பண்ணி விட்ரும். சில பேர் வந்து ஒருத்தர் பேசுனதை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி, நான் உங்களுக்கு பர்சனலாக தானே சொன்னேன், நீ ஏன் அவங்ககிட்ட போய் சொன்னேன்னு சொல்லிட்டு சண்டை மூட்டி விட்றது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பெரிய லெவல்லையும் பஞ்சாயத்து பண்ணக்கூடியதும் ரா ஜென்ம ராகு தான், சின்ன லெவல்லையும் பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஜென்ம ராகு தான். ஸோ அவ்வளோ பெரிய விஷயம், மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற விஷயம். அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்ததும் இதுதான். அதுக்கப்புறம் வந்து அதாவது உங்களுக்கு பிடிக்காத இடத்துல இருக்க வைக்கிறதும் இந்த ஜென்ம ராகு தான். சில பேர் வந்து சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறது, அந்த மாதிரி அந்தளவுக்கு மோசமாக அவமானங்களால் அந்த மாதிரி பண்ணுறது. ஸோ அது எல்லாத்தையும் கொடுக்கறது ஜென்ம ராகு தான். அந்த இஞ்சி தின்ன குரங்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை, இந்த பக்கம் போக முடியாமல் அந்த பக்கம் போக முடியாமல் என்னடா வாழ்க்கை இது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது. அதுக்கான நிலைகள் எல்லாமே இந்த மாதம் மே மாதம் பதினெட்டாம் தேதி ஒரு முடிவுக்கு வருது மீன ராசிக்காரர்களுக்கு. ஸோ அந்த ராகு அப்படின்றது பன்னெண்டாம் இடத்துல மாறுறதுனால, அது குரு பார்வையிலும் இருக்கிறதுனால வெளிநாடு, வெளிமாநிலம், லாஜிஸ்டிக்ஸு, ஏற்றுமதி இறக்குமதி தொழில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுப்பு கொடுக்க போவதும் ராகு தான். ஒன்றரை வருஷமாக படுத்தி எடுத்ததும் ராகு தான். இதுக்கப்புறம் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு கொடுக்க போகிறதும் இந்த ராகு தான். ஸோ மிகப்பெரிய ஒரு முடிவு இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் கடைசி வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருந்து விலகப் போகிறார். இது வந்து ஒரு விதத்தில் வந்து நல்ல கெட்டதாக இருந்தாலும் அது நல்லது தான். அதாவது எப்படின்னா, சுபகிரகம் ராசியில் இருந்தால் அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னாலும் அஷ்டமாதிபதி இல்லையா, என்னதான் இருந்தாலும் மீன ராசிக்கு அவர் மூன்று கோடி அதிபதியும் அஷ்டமாதிபதி எட்டு கோடி அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறதுனால அவர் ராசியிலிருந்து விலகிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா அவர் வந்து எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அதை அனுபவிக்க முடியாமல் பண்ணிடுவார். எல்லாமே இருக்கும், பணம் இருக்கும், எல்லாமே கொடுத்துரும். கொடுத்துட்டு உடல் உடல்நிலையை கெடுத்துரும். இல்லைன்னா உடல்நிலை நல்லாயிருக்கும், பணத்தை கொடுக்காது, வறுமையில் வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி உங்களை பஞ்சாயத்தில் இழுத்து விட்டுட்டு இருக்கிறதும் இந்த உச்ச சுக்கிரன் தான். ஸோ அவர் வந்து விலகி இரண்டாம் இடத்துக்கு போகிறார் மே மாதம் கடைசி வாரத்தில். ஸோ இந்த மாதிரி நிறைய நன்மைகளுக்கு ஒரு அஸ்திவாரமாக இந்த மே மாதம் இருக்கிற கிரக பயிற்சிகள் உங்களுக்கு உண்டு. ஒரு நல்ல சூப்பர் டூப்பராக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஆறு பன்னெண்டில் ராகு கேது, இது ஒரு நல்ல விஷயம். மூன்றாம் இடத்துல மே பாதிக்கு மேலே மூன்றாம் இடத்துல சூரியன், இரண்டாம் இடத்துல சித்திரை மாதம் இல்லையா, அடிக்கிற வெயிலில் பார்த்தா தெரியும். இந்த இரண்டாம் இடத்து சூரியன் மூன்றாம் இடத்துக்கு மாறு மாறுவது ஒரு நல்ல விஷயம். மூன்றில் ஒரு பாவி இருக்கிறது நல்லதான். மூணு ஆறு பத்து பதினொன்றில் பாவகிரகம் இருந்தால், அதாவது சூரியன் வந்து அரை பாபர், அவர் இருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். நான்கில் குரு, மூணில் குரு விட நான்கில் குரு ஓகே, நல்ல விஷயந்தான். ஸோ நல்ல விஷயம்ன்றது ராகு கேது குரு மற்றும் சூரியன் இதெல்லாம் வந்து சாதகமாக மே மாதம் இருக்கிறதுனால மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் நீங்கள் இருந்த, அதாவது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒத்து ஒத்தரவு கொடுக்குற வகையில் ஒரு, அதாவது ஒத்தரம் கொடுக்குற வகையில் உங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல் நன்மைகளும் சேர்ந்து நடக்கும். என்ன சார் இவ்வளோ நேரம் நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ வந்து ஏதோ சொல்றீங்கட்டா, என்னதான் இருந்தாலும் ஜென்ம சனி அப்படின்றது உங்களுக்கு ஒரு சில உடல் உபாதைகளையும் சேர்த்து கொடுக்கும் என்பதால் கொஞ்சம் கவனம் தேவை. அகலக்கால் வைப்பது நல்ல விஷயம் கிடையாது. இருந்தாலும் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்தை விட இப்போ இந்த மே மாதத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். லைஃப் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பெரிய கஷ்டங்கள் எதுவும் உங்களுக்கு இருக்காது. அதாவது சனி வந்து உங்களை அடித்தாலும் ராகு கேது குரு எல்லாம் வந்து உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறார்கள். ஸோ மீனராசிக்காரர்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். முருக வழிபாடு, பழனி முருகர் வழிபாடும், உங்கள் ஊரில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற முருகர் வழிபாடும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு வர நிச்சயமாக வந்து மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் குறைந்து நன்மைகள் மேன்மேலும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை வந்து கொடுக்கும். மீன ராசி இல்லை மீன லக்னமாக இருக்கிறீங்கன்னா முருக வழிபாடு தான் உங்களை கடைசி நேரத்தில் கூட வந்து காப்பாற்றுன்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது வந்து பழனி முருகர் வழிபாடு நல்லது. அதை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது பழனி முருகர் தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லா வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மைகள், அதாவது கஷ்ட கஷ்டங்களை குறைச்சி நன்மைகளை அதிகப்படுத்தி விடும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற மீன ராசிக்காரர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.